Nellai Ammachi சமையலில் இன்றைக்கி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். விரால் மீன், இந்த விரால் மீன் இந்த மாதிரி வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூனு எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சிட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்து வரணும். கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகும் நல்லா வெடிக்கணும். இந்த மாதிரி பொடிசாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். சின்ன வெங்காயம் பொடுசாகவும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சும் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா கூட்டாக நல்லா வரும். பொடிஞ்சு அரைஞ்ச தக்காளி ஒரு 3 தக்காளி பழம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுது. இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இல்லை மல்லி வத்தல் எல்லாம் சேர்ந்து அரைச்ச பொடி, குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் வத்தப்பொடி, காரம் காணாது, அதனால் கொஞ்சம் வத்தப்பொடி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், தேவையான அளவு புளி கரைச்சிக்கலாம். இதை இப்போ இதை ஊற்றிடலாம்.
தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு கொதி கொதிச்சு வரணும். குழம்பு நல்லா கொதித்து நல்லா நல்லா பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுது. ஒரு 2 சில்லு தேங்காய் இந்த மாதிரி நல்லா மை போல் அரைச்சி வச்சுருக்கேன். சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு. சில பேர் இஞ்சி பூண்டு சேர்ப்பாங்க. நான் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்க மாட்டேன் மீன் குழம்புக்கு. நீங்கள் சேர்க்க இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காயெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுது. இப்போ மீனை போட்டுக்கலாம். இப்போ மீனை போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு அப்படியே வேக விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம். இப்போ மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. இப்போ மல்லியில் தூவி இறக்கிக்கலாம். மீன் குழம்பு நல்லா எல்லாம் நல்லா ஒன்று போல் நல்லா கட்டி நல்லா சேர்ந்து வந்துடுது. இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks.